வெள்ளத்தால் தத்தளிக்கும் சவுதி அரேபியாவில் எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இவை. 2 மாதங்களுக்கு முன்பு பெரும் வெள்ளத்தை சந்தித்த Saudi Arabia தற்போது மீண்டும் மற்றொரு பேரிடரை சந்தித்துள்ளது. கடந்த திங்களன்று பலத்த புயல் காற்றுடன் பெய்த மழையால் Mecca மற்றும் Madinah போன்ற புனித தலங்களை முழுமையாக மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக கனமழை, வெள்ளம், புழுதி புயல் மற்றும் ஆலங்கட்டி மழை என சவுதி அரேபியாவை வானிலை வாட்டி வதைத்து வருகிறது. இந்த கனமழை வரும் புதன்கிழமை வரை தொடரும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனமழை காரணமாக நெடுஞ்சாலைகளில் காற்றாற்று வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. இதில் வாகனங்கள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. குடியிருப்பு வாசிகள் தங்கள் உடைமைகளை விடுத்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. அசம்பாவிதங்களை தவிர்க்க பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் தேவையில்லாமல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. வளர்ந்த நாடாக இருந்த போதிலும் சவுதி அரேபியாவில் வடிகால் அமைப்புகள் முறையாக கட்டமைக்கப்படாததும் காலநிலை மாற்றத்தால் பெய்யும் அதீத மழையும் தான் இந்த நகரங்களில் அடிக்கடி வெள்ளம் ஏற்பட காரணமாக இருப்பதாக இயற்கை ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.